அனைவருக்கும் வணக்கங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இடத்துல நம்ம போடக்கூடிய பயறு வகை பயிர் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால் எடுத்தோடனே சொல்லுவீங்க உளுந்து, பச்சை பயிர்னு. அதோடு கூட இன்னும் சிறந்த சில பயிர்கள்லாம் இருக்குங்க. பனிப்பயிர்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? மாத் பீன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பனிப்பயிர். இந்த நெய் மிக்சர் வாங்கினீங்கன்னா கருப்பு ஒரு ப்ரௌன் கலரில் சின்ன சின்ன பருப்பு இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அதுதான் அது பனிப்பயிர். இந்தியா ஃபுல்லாக அதிக டிமாண்ட் உள்ள ஒரு பயிருங்க அது. இந்த இனி வரக்கூடிய காலத்தில் பண்ணக்கூடிய வகை பயிர். நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், நம்ம உளுந்து போட்டாலோ பச்சை பயிறு போட்டாலோ பனிப்பயிர் போட்டாலோ நம்ம பயிரை வந்து பயிராக விற்கிறத விட, உளுந்தை அப்படியே விற்கிறத விட, என்னால் கொஞ்சம் பொறுமையாக நான் அதை யோசித்து விற்க முடியும் அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அரசாங்கத்தின் மூலமாக உளுந்த தோலை நீக்கி சுத்தப்படுத்தக்கூடிய கருவி கொடுத்துருக்கோம். அதில் கொடுத்தோம்னா உபயோகப்படுத்தி எண்ணெயை நல்லா தேய்ச்சிட்டு அதில் உள்ள நம்ம கொடுத்தோம்னா தோல் மட்டும் வெளியே போயிடும், உருண்டை பருப்பு கிடைக்கும். கீழேயே வந்து தட்டு இருக்கும், அதுலேயே சல்லடையில் பிரித்து முதல் தரம் தனியாக, உடஞ்சது தனியாக, தூள் தனியாக, 3 பொருளாக விற்கலாம். உடைக்கணுமா, அதற்கான ஒரு மிஷின் இருக்குங்க. இரண்டாவது உடச்சி வெளியே வந்துடும். இந்த மாத் பீன்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இதை வந்து நம்ம தோலோடையும் தோல் இல்லாமையும் விற்க முடியும். எங்கே விற்கலாம்? இந்தியா ஃபுல்லாக விற்கலாம். அதற்கான ஏஜென்ட்டுங்க எங்கே இருக்காங்க? வேலூரில் இருக்காங்க, முக்கியமாக சேலத்தில் இருக்காங்க. அவர்கள் மூலமாக விற்கலாம். எனக்கு ரொம்ப அவசரம், பணம் உடனடியாக வேணும், கமிட்டியில் கொடுத்து விற்கலாம். இல்லை என்னால் பொறுமையாக நான் ப்ராசஸ் பண்ணி விலையை பார்த்துட்டு விற்கிறேன், நீங்களே செய்யலாம். நிறைய ஏமாந்து போகிறோம், இடையில இருக்கிறவங்க சாப்பிட்டு போயிடுறாங்க. அந்த ஏன் வந்து அவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அவசரம். ஏதோ ஒன்று விளைவிச்சிட்டோம், அதை தள்ளி விடு, இடத்த காத்துக்கிட்டு இருக்கு, இடத்த தள்ளி விடு, தள்ளி விட்டு பணம் ஏதோ வர்றதை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு விவசாயம் பண்ணுறது. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேங்க, விவசாயத்தில் செலவோட அளவு ஜாஸ்தி, நாளுக்கு நாள் கூடியது. ஆணுக்கும் பெண்ணுக்குமான செலவு, ஒரு நாளைக்கான வருமானம், ஒரு நாளைக்கு அவங்களுக்கு கொடுக்குற பணத்தோட அளவு பார்த்திங்கன்னா 50 50 ரூபாவாக கூடி இன்னைக்கு ஆம்பளைக்கு வந்து சர்வசாதாரணமாக 600 ரூபாய்க்கு வந்துருச்சு. பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா 350 ரூபா வந்துருச்சு.
நமக்கு அந்த பயிர்லேருந்து எவ்வளோ லாபம் கிடைக்குது? அப்போ அந்த லாபத்தை நம்ம சரி பண்ணால் தான் விவசாயத்தில் நம்ம இருப்போம். அப்போ விவசாயம் நம்மகிட்ட இருக்கணும்னா கொஞ்சம் பொறுமையாக, எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பொறுமையாக, நிதானமாக, விதை வாங்குறதுல நிதானமாக, தண்ணி பாய்ச்சறதுல நிதானமாக, உரம் போடுறதுல நிதானமாக, விற்கும்போது ரொம்ப நிதானமாக, 4 இடத்துல விசாரிச்சுட்டு. பெரும்பாலான வாட்ஸ்அப் குழுக்களில் வந்து பார்த்திங்கன்னா, அதே மாதிரி உழவன் செயலியில் பார்த்தா மார்க்கெட்டுகளோட விலை நிலவரம் போடுறாங்க. எந்த டைமில் கூடும், எந்த டைமில் குறையும், அதெல்லாம் போடுறாங்க. அதை பொறுத்து கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்கள் ஒரு பொருளை விற்கலாம். இப்போ நான் ஏற்கனவே பழைய பதிவில் சொன்னேன், பிபிடிங்கிற அந்த ரகத்தை போடுங்க, அக்ஷயா பொன்னி போடுங்க, விலை கூடுதல் கிடைக்கும். இது எப்படி தெரியும்? அந்த ஆய்வுகள் மூலமாக நமக்கு தெரிகிறது. அதை தான் நானும் சொல்கிறேன். நீங்கள் எதுனாலும் ஒன்று வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய ஒவ்வொரு கமிட்டிகளோட ரேட்டுகளை பார்த்து முடிவெடுங்க, அல்லது கமிட்டிகளுக்கே ஃபோன் பண்ணி கேட்டு முடிவெடுங்க, அல்லது உழவன் செயலி பார்த்து முடிவெடுங்க. வியாபாரிகள்லையுமே பக்கத்தில் இருக்க பெரிய பெரிய மார்க்கெட்டுகள் எது தெரிஞ்சு முடிவெடுங்க. அங்கே 4 பேரை கற்று வச்சுக்கோங்க, ஃபோன் நம்பர் வாங்குங்க. மொத்தமாக அங்கே கொடுக்குறப்ப வண்டி வாடகை மட்டும் எவ்வளோ, கொண்டுட்டு போய் கொண்டுட்டு வர அந்த பையன் ஏற்றுக்கூலி இறக்கூலி எவ்வளோ, அதை மட்டும் போக மிச்சம் எவ்வளோ, எவ்வளோ கமிஷன் கொடுக்குறோம், இவ்வளோ கமிஷனையும் நம்ம கொடுத்து நம்ம ஒரு லாபம் சம்பாதிக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். சரியாக நம்ம யோசித்தோம்னா எதிர்காலத்தில் வெற்றி பெறலாம். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.